வரும் வெள்ளிக்கிழமை முதல் ரூபாய் 50 நீங்கள் திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு செல்ல முடியும். மற்றும் திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி இடையே இயக்கப்படும் 2 பேசஞ்சர் ரயில்களின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. செகந்திராபாத் ராமநாதபுரம் சிறப்பு ரயில் மேலும் 2 மாதங்களுக்கு நீட்டிப்பு என பல முக்கியமான விஷயங்களை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிற இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி இடையே 2 செட் ஆஃப் டெமு ரயில்களானது வாரத்தில் 5 நாட்களுக்கு தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. வரும் வெள்ளிக்கிழமை முதல் இந்த 2 டெமு ரயில்களின் நேரமானது மாற்றியமைக்கப்பட இருக்கிறது. இதில் ஒரு டெமு ரயில் சேவையானது அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூர் வரை செல்ல உள்ளது. மற்றொரு சேவை அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருத்துறைப்பூண்டி வரை என செல்ல இருக்கிறது. இவ்வாறு 2 ரயில்களின் நேரத்தையுமே மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. 06628, 06629 என்று அழைக்கப்படும் திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி டெமு ரயிலானது வருகின்ற மே 3 வெள்ளிக்கிழமையிலிருந்து திருத்துறைப்பூண்டியிலிருந்து அதிகாலை 4:45 மணிக்கு புறப்படும் ரயில் வேதாரண்யத்திற்கு 5:29க்கும் அகஸ்தியம்பள்ளிக்கு காலை 5:40 மணிக்கும் என சென்று சேரும். மீண்டும் அதே ரயில் பெட்டிகள் அகஸ்தியம்பள்ளியிலிருந்து காலை 5:55 மணிக்கு புறப்பட்டு திருவாரூருக்கு காலை 7:55 மணிக்கும் என சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவாரூரிலிருந்து இரவு 7:35 மணிக்கு புறப்படும் ரயில் அகஸ்தியம்பள்ளிக்கு இரவு 9:30 மணிக்கு வந்து சேரும். அடுத்த 15 நிமிடங்களில் அகஸ்தியம்பள்ளியிலிருந்து புறப்படும் திருத்துறைப்பூண்டி பயணிகள் ரயிலானது இரவு 9:45 மணிக்கு அகஸ்தியம்பள்ளியிலிருந்து புறப்படும். வேதாரண்யத்திலிருந்து இரவு 9:52க்கும் திருத்துறைப்பூண்டிக்கு இரவு 10:40க்கும் என சென்று சேரும். இதன் மூலமாக தாம்பரம் செங்கோட்டை, எர்ணாகுளம் வேளாங்கண்ணி போன்ற பல்வேறு ரயில்களுக்கு ஒரு இணைப்பாக இந்த ரயிலானது திருத்துறைப்பூண்டியில் அமையும். மேலும் வரும் காலங்களில் இந்த வழித்தடங்களில் தினசரி ரயில் சேவை துவங்கப்பட்டால் இந்த ரயிலானது வேதாரண்யம் பகுதி மக்களுக்கு சென்னை இணைக்கும் வகையில் திருத்துறைப்பூண்டியில் ஒரு இணைப்பை வழங்கும். அதற்கான ஒரு கால அட்டவணையாக தான் இது இருக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு தான் ஒரு ரயிலானது திருத்துறைப்பூண்டியிலிருந்து அகஸ்தியம்பள்ளிக்கும் மற்றொரு ரயில் அகஸ்தியம்பள்ளியிலிருந்து திருவாரூருக்கும் என பேசஞ்சர் கட்டண ரயில்களாக இயங்க இருக்கிறது. வரும் வெள்ளிக்கிழமை முதல் இது நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதே போலவே திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு வெறும் 50 ரூபாயில் நீங்கள் ரயில் மூலமாக பயணம் செய்ய முடியும். அதற்கான ஒரு வாய்ப்பையும் தற்போது தெற்கு ரயில்வே ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய ரயில்வேயின் விதிமுறையின்படி 200 கிலோமீட்டருக்கு மேல் சென்றால் அது எக்ஸ்பிரஸ் ரயில் தான். ஆனால் இந்த ரயில் 234 கிலோமீட்டர் பயணம் செய்கிறது. ஆனாலும் இந்த ரயிலுக்கு பேசஞ்சர் கட்டணம் தான் வாங்க போறாங்க, எக்ஸ்பிரஸ் கட்டணம் என்பதே கிடையாது. 06033 06034 என்ற எண்ணில் வேலூர் கண்டோன்மெண்ட்டிலிருந்து சென்னை பீச் வரை ஒரு மெமு ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது. அந்த ரயில் சேவை தான் வருகின்ற வியாழன் கிழமையிலிருந்து சென்னை பீச்சிலிருந்தும் வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து திருவண்ணாமலையிலிருந்தும் என இயக்கப்பட இருக்கிறது. மே 2 வியாழன் கிழமையிலிருந்து சென்னை பீச் ரயில் நிலையத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயில் திருவண்ணாமலைக்கு நள்ளிரவு 12:05 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து வரும் வெள்ளிக்கிழமை மே 3ஆம் தேதியிலிருந்து அதிகாலை 4 மணிக்கு திருவண்ணாமலையில் புறப்படும் ரயில் சென்னை கடற்கரைக்கு காலை 9:50 மணிக்கு என வந்து சேரும். இது ஒரு பேசஞ்சர் கட்டண ரயில் என்று நாம் கூறியிருந்தோம். திருவண்ணாமலையிலிருந்து வேலூர், காட்பாடி போன்ற பகுதிகளுக்கு 25 ரூபாயும், வாலாஜா ரோடுக்கு 30 ரூபாயும், அரக்கோணத்திற்கு 35 ரூபாயும், திருவள்ளூருக்கு 40 ரூபாயும், வில்லிவாக்கத்திற்கு 45 ரூபாயும், பெரம்பூர், ராயபுரம், சென்னை கடற்கரை என இந்த நிலையங்களுக்கு 50 ரூபாயும் என கட்டணமாக வசூலிக்கப்பட இருக்கிறது. குறைந்தபட்ச கட்டணம் 10 ரூபாய். இந்த ரயில் முழுவதும் பயணிக்கக்கூடிய வழித்தடத்தில் பயணிப்பதற்கு 50 ரூபாய் கட்டணம் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. வெறும் 50 ரூபாயில் நீங்கள் திருவண்ணாமலையிலிருந்து சென்னைக்கு இனி பயணம் செய்யலாம். நம்ம இந்தியன் ரயில்வேஸ்ல ஏற்கனவே 200 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே போன எக்கச்சக்கமான ட்ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸை மாற்றிட்டாங்க. பட் இது 234 கிலோமீட்டர்ஸ்க்கு போயுமே பேசஞ்சராக தான் ரன் ஆக போகுது. மெமு பேசஞ்சர் ஸ்பெஷல் ட்ரெயினாக வந்து ரன் ஆக போகுது. எனவே இந்த ரயில் சேவையை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவையானது ஜூன் இறுதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. Train number 07695 07696 Secunderabad Ramanathapuram சிறப்பு ரயில். இந்த ரயிலானது மே 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் 26ஆம் தேதி வரை ஒவ்வொரு புதன்கிழமையும் இரவு 9:10 மணிக்கு செகந்திராபாத்தில் புறப்படும் ரயில் ராமநாதபுரத்திற்கு மறுநாள் இரவு 11:45 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்து ஜூன் 28ஆம் தேதி வரை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 9:50 மணிக்கு புறப்படும் ரயில் செகந்திராபாத்திற்கு மறுநாள் மதியம் 12:50 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து நல்கொண்டா, மிரியாலகுடா, சாத்தனப்பள்ளி, குண்டூர், தெனாலி, பாபட்லா, ஒங்கோல், காவாலி, நெல்லூர், கூடூர், சென்னை எழும்பூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும் என தென்மத்திய ரயில்வே அறிவித்திருக்கிறது. இந்த ரயிலில் மொத்தமாக 18 ஸ்லீப்பர் பெட்டிகளும் ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கம் 2 டயர் பெட்டியும் 2 அன்ரிசர்வ்ட் மற்றும் 2 SLRD சேர்த்து இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக கேட்டுக்காங்க, 18 ஸ்லீப்பர் பெட்டிகள் இந்த ரயிலில் இருக்குது. ஒரே ஒரு ஏசி பெட்டி தான் இருக்குது. எனவே தேவைப்படும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதற்கான முன்பதிவுகள் IRCTC இணையதளங்கள் நடைபெற்று வருகிறது. பகல் நேர ரயிலாக சென்னை எழும்பூர்லேருந்து ராமநாதபுரம் வரை இந்த ரயிலானது இயங்குகிறது. எனவே ராமநாதபுரம், காரைக்குடி, மானாமதுரை, சிவகங்கை போன்ற பகுதிகளுக்கு வரும் பயணிகளும் இந்த ரயில் சேவைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.